உலகாலும் ஞானாட்சி வடிவானவள் அவள் ஒரு கோடி சந்திரனின் ஒளியானவள். உலகாலும் ஞானாட்சி வடிவானவள். கருவாக்கி உருவாக்கி நம்மை காப்பவள். கருவாக்கி உருவாக்கி நம்மை காப்பவள். காலம் எல்லாம்.
அந்த இடத்துல இந்திராதிகளை ஆவாகனம் செய்வித்தும் பூபரிகிரகம் என்று சொல்லக்கூடிய திருப்பணிகள் செய்கின்ற காலங்களில ஏற்படக்கூடியதான அசுபத்தன்மைகளை எல்லாம் போக்கும் பொருட்டு புனராவர்த்தனம் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை களைதல் என்று புனராவர்த்தனம் சொன்னாலும் கூட நம்மளுடைய ஆலயத்தில் பார்த்தோமேயானால் இந்த திருப்பணி பல்வேறு விதமான திருப்பணிகள் புதிய முறையில நடைபெற்றிருக்கின்றது. அரச மரத்தினுடைய மூலபாகத்திலே துவங்கி ஆலயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலே கல்கார பணிகளும் விமானங்களிலே இருக்கக்கூடியதான சிற்பசாஸ்திரத்தில் என்னென்ன சொல்ல சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதில் இருக்கக்கூடிய சற்று குறைபாடுகளை எல்லாம் நிவர்த்தி செய்து மண்டபங்களை எல்லாம் சாஸ்திர முறைப்படி இருக்க வேண்டும் என்ற வாயிலாக மிக சிறப்பான முறையில புதிய திருப்பணிகளாக அமைந்திருக்கின்றது. அதே போல நம்மளுடைய குல நாயகியாக வழங்கக்கூடிய வெள்ளையம்மன் அம்பிகையினுடைய விமானங்களில் இருக்கக்கூடிய சிற்பங்களையும் அந்த சாஸ்திர அளவுகளிலே நிர்மாணம் செய்வித்தும் நம்மளுடைய தாயினுடைய ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை எல்லாம் களைந்து அதிலும் சிற்பசாஸ்திர முறைப்படி அனைத்து திருப்பணிகளும் ஆலயத்தில் தரிசிக்கக்கூடிய பக்தர்களுக்கு மேலே சென்று வழிபாடு
இந்திரஸ்தானே அர்கஜலேன புரோக்ஷ்ய அர்கவர்காய குருத்தமः மகாபிக்ஷேभ्यो நமः வாஹ்ய அர்கயித்வா யக்ஷப்ரீத்யர்த்தம் பலித்ரவ்யமாதாய.
बलिपात्रे अन्नं भक्ष्य जनक माशलाज कूष्माण्डखण्ड घृतदीपज्वालासहितम्।
செய்வதற்குரியதான படிகள் முதல் அனைத்து பணிகளையும் புதிய முறையிலே செய்வித்து இந்த குடமுழுக்கானது நடைபெற்றிருக்கின்றது. அதனால் அந்த காலங்களிலே ஏற்படக்கூடியதான தோஷங்கள், வஸ்து சம்பந்தமான தோஷங்கள் எல்லாம் அகல வேண்டும் என்பதற்காக வாஸ்து சாந்தியை மிக உத்தமமான முறையில செய்வித்து பரியக்னி என்று சொல்லக்கூடிய நெருப்பினாலே இருக்கக்கூடிய